Hello friends, welcome to Bhairava views seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வாராகி அம்மனுடைய அற்புதங்களை பார்க்க போகிறோம். அவங்க என்னுடைய வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறம் அவங்க எனக்கு ஏற்படுத்தின அறிகுறிகளை பற்றின விஷயங்களும் பார்க்க போகிறோம். அதையெல்லாம் இந்த தொகுப்பில் முழுசாக பார்க்கலாம். நான் வாராகி அம்மனை இன்னைக்கு நேற்று வழிபடலைங்க. நான் வாராகி அம்மனை ஒரு பதினஞ்சு வருஷமாக நான் வந்து வழிபட்டுட்டு இருக்கேன். எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, இவங்களுடைய உருவம் இப்படி தான் இருக்கும் அப்படின்ற விஷயமே எனக்கு தெரியாத காலத்துலேருந்தே நான் பண்ணிட்டு இருக்கேன். நான் வந்து பைரவருடைய வழிபாடை அதிகமாக பண்ணுவேன். பைரவருடைய கோவில் தேடி தேடி போவோம். நாங்கள் வந்து எனக்கு ஒரு பைரவர் கோயில் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். திண்டுக்கல்ல இருக்கிற தாடிக்கொம்பில் இருக்கக்கூடிய சவுந்தரராஜ பெருமாள் கோவில். அந்த கோவிலில் பற்றின விஷயங்களை நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அந்த கோவிலுக்காக நான் வந்து தேடி தேடி அந்த கோவிலுக்கு என்னுடைய ச சுக துக்கத்தில் ப பங்கு கொள்கிற கோவிலில் அந்த கோவிலும் ஒன்று. அதே மாதிரி இன்னும் பல கோவில் இருந்தாலும் இந்த கோவிலை வந்து என்னுடைய வாழ்க்கையிலேருந்து பிரிக்கவே முடியாத அளவுக்கு ரொம்ப கனெக்ஷன். அந்த கோவிலுக்கு போய் நாம் என்னுடைய பைரவரை வழிபட்டுட்டு இருக்கும் பொழுது அப்போ எனக்கு வந்து ஒரு மந்திரத்தை அங்கே இருக்கிற ஒரு குரு, ஒரு தீட்சகர் சொல்லலாம், அவங்க வந்து எனக்கு ஒரு மந்திரம் கொடுத்தாங்க. ஒரு அது வந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் பேக் சொல்கிறேன். அப்போ வந்து அந்த மந்திரம் என்னன்னா வாராகி அம்மனுடைய மந்திரம். நீ இது வந்து அந்த கோவில் வந்து சவுந்தரராஜ பெருமாள் கோவில். பெருமாள் கோவிலில் பைரவர் இருக்கிறது அப்படின்றது மிகவும் சிறந்த விஷயம். அந்த பைரவர் அதுவும் ஸ்வர்ணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால அந்த கோவிலுக்கு நாங்கள் எங்களால் என்னென்ன டைமில் போக முடியுமோ, ஒரு ரெண்டு நாள் லீவ் கிடைக்குதா உடனே நாங்கள் வந்து அந்த கோயிலுக்கு போயிடுவோம். எங்களுக்கு அங்கே போயிட்டு வந்தாலே ஒரு மன நிறைவு, பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாக இருந்துட்டு இருக்கும். அந்த இடத்துல எனக்கு வந்து அந்த தீட்சகர் வந்து எங்களுக்கு இந்த ஒரு மந்திரம் சொல்கிறாங்க. வாராகி அம்மனையும் நீங்கள் பைரவரை கும்பிடுறீங்கம்மா, நீங்கள் வந்து ஒரு தெய்வ அம்சம் பொருந்தின மாதிரி இருக்கீங்க. எனக்கு நீ இந்த பைரவரை தேடி நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் பாண்டிச்சேரியில இருந்து நீங்கள் திண்டுக்கலுக்கு வந்து இந்த ஒரே ஒரு விஷயத்துக்காக இந்த பைரவரை நோக்கி வரீங்க அப்படின்னும் பொழுது சாதாரணமாக நீங்கள் வந்து வந்திருக்க முடியாது. அந்த இறைவன் உங்களை கூப்பிட்டதால நீங்கள் வந்திருக்கீங்க. எனக்கு என்னமோ தெரியல, உங்களை பார்த்த உடனே இந்த மந்திரத்தை உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு வாராகி அம்மனுடைய ஒரு மந்திரத்தை சொல்கிறாங்க. நான் வந்து அதுக்கப்புறம் வாராகி அம்மன் எப்படி இருப்பாங்க, அவங்க உருவம் எப்படி இருக்கும், என்ன ஏது நான் அதுக்கப்புறம் நான் ஆராய்ச்சி பண்ணவே இல்லை. ஆனால் அவர் சொன்ன மந்திரத்தை மட்டும் நான் ரெகுலராக பிரம்ம முகூர்த்தத்தில் தான் என்னுடைய பூஜைகள் பெரும்பாலும் நான் செய்வேன். நான் டீச்சராக இருக்கிறேன், இருந்தாலும் என்னுடைய வேலைகளை நான் ஸ்டார்ட் பண்ணணும்னா ஒரு three thirty four o'clock எழுந்து நான் குளிச்சுட்டு குளிச்சுட்டு கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அடுத்தது நான் வந்து கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணிவிட்டு பூஜை எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் என்னுடைய கிச்சனுக்கே நான் போவேன். அப்படி பண்ணும்பொழுது இந்த மந்திரத்தெல்லாம் நான் தொடர்ந்து சொல்ல ஆரம்பிச்சுக்கிட்டே வந்தேன்.
அந்த அம்மனை பற்றின விஷயங்கள் இவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படின்ற விஷயத்த நான் என்றைக்குமே தேடினதே கிடையாது. அப்படி நான் மட்டும் வந்து அந்த மந்திரத்தை மட்டும் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். ப நான் வந்து பைரவரை ரொம்ப கும்பிட்றதால எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த சாமியை வந்து நான் பைரவராகவே நான் பா பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். பிள்ளையார் கோயிலுக்கு போனாலும் அந்த பிள்ளையாருடைய உருவம் எனக்கு பைரவராக தோணும். முருகர் கோயிலுக்கு போனாலும் முருகருடைய உருவம் பைரவராக தோணும். அந்த அளவுக்கு ரொம்ப எனக்கும் பைரவருக்கும் அட்டாச்மெண்ட். நான் கடவுளை வந்து எட்ட வச்சு பார்க்குற ஆள் கிடையாது. பைரவர் அப்படின்னு சொன்னால் எனக்கு அவர் என் அப்பா, அப்பா பைரவா அப்படின்னு கூப்பிட்டேன்னா என்னுடைய கூப்பிட்ட குரலுக்கு எந்த சூழ்நிலையிலையும் எந்த நேரத்தையும் எனக்காக ஓடியாருவாரு. எனக்கு தேவையான விஷயத்துல இருந்து அந்த ஒரு எதனா ஒரு பிரச்சனையை அந்த நேரத்தில் உடனே கூப்பிட்டேன்னா உடனே வந்து அந்த பிரச்சனைக்கான தீர்வை கொடுத்துருவார். அப்படி இருந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு ஒரு ஃபைவ் இயர்ஸ் சிக்ஸ் இயர்ஸ் கழிச்சு போயிட்டுருக்கு. ஒரு டூ தௌசண்ட் டென் அந்த மாதிரி டைமில் பைரவர் வந்து சொல்கிறார், நைட்டு தூக்கத்தில் பைரவர் கனவுல வந்து சொல்கிறாரு, அம்மா நீ வந்து வாராகியே வந்து எட்டுக்கோமா, வாராகியும் கும்பிடுமான்னு. தொடர்ந்து பஞ்சமியில் நான் அஷ்டமி திங்கக்கிழமை விரதம், சோம விரதம் விரதம் இருக்கேன், செவ்வாய்க்கிழமை வந்து அம்மனுக்கும் முருகருக்கும் விரதம் இருக்கிறேன், வியாழக்கிழமை குரு பகவான், வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு விரதம் இருக்கிறேன், சனிக்கிழமை பெருமாளுக்கு ஆஞ்சநேயருக்கு விரதம் இருக்கிறேன். இந்த மாதிரி நிறைய விரதம். அது இல்லாமல் சஷ்டி விரதம் இருக்கிறேன், அஷ்டமி விரதம் இருக்கிறேன். இந்த மாதிரி பல விரதங்கள் இருக்கும் பொழுது என்னால் இன்னும் வந்து மறுபடியும் பஞ்சமி விரதம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோம்னா எனக்கு வந்து மெயினாக நான் வந்து என்னுடைய ஃபுட்டே வந்து நான் ஸ்கிப் பண்ணுற மாதிரி ஆயிடுற சூழ்நிலை ஆயிடுது. மோஸ்ட்லி என்னுடைய விரதம்னும் பொழுதே நான் பாதி நாள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணிடுவேன். நான் என்னென்ன டேட் இப்போ நான் சொல்லியிருக்கணும் அந்த டேட் எல்லா டைம்லையுமே வந்து நான் பிரேக்ஃபாஸ்ட்டு எடுத்துக்கிறதே கிடையாது. ஏதாவது ஃப்ரூட்ஸு பால் மட்டும் குடிச்சிட்டு அந்த மாதிரி போயிட்டுருப்பேன். இப்போ இது இந்த விரதமும் எடுத்தேன்னா என்னால் கஷ்டம்ப்பா, நீ இருக்கலப்பா, நீ பார்த்துக்குவ, நீ எல்லாத்தையும் பார்த்துருவ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நீ இருக்கிறது போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். தூக்கத்துலேயே நானும் பேசுகிறேன். காலையே இந்த ஹஸ்பண்ட்கிட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி உனக்கு எப்போ பார்த்தாலும் கனவு காண்றதே வேலை அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே நான் ஒரு ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டே இருப்பேன். சாமி இதை வந்து சொல்லுச்சு, அதை வந்து சொல்லுச்சு அப்படின்னு சொல்லுவேன். பைரவர் வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். இதனா வந்து சொல்லுவாங்க எல்லாருமே. அதையும் தாண்டி இன்னும் கொஞ்ச நாள் போயிட்டுருக்கு. அந்த கோவிட் டைம் வருது. எல்லாரும் பார்த்தா வாராகி வாராகி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ வந்து வாராகி அம்மனுடைய உருவம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்போ தான் வந்து நான் அந்த உருவத்தையே முத முதல்ல பார்க்குறேன். எவ்வளோ கோயில் போயிருக்கேன், வாராகி அம்மன் கோவிலை பல கோவில் கடந்து போயிருக்கேன். அடுத்தது வந்து எல்லா சிவன் கோவில்லையும் பெரும்பாலும் வந்து அந்த சப்தமாதர்கள் இருக்காங்க, அவங்களையும் நான் வழிபட்டுட்டு இருக்கேன். ஆனால் வந்து அந்த உருவம் வந்து என் கண்ணில் படலை.
அப்போ இன்னும் கொஞ்ச நாள் கொரோ கோவிட் டைம்லையும் எல்லாம் போயிட்டுருக்கு. அப்பயும் வந்து பைரவர் சொல்கிறாரு, அம்மா நீ வந்து வாராகியும் கும்பிடுமா, வேற யாரும் இல்லைம்மா, அவ அவ என்னுடைய மனைவி, என்னுடைய அவ, நான் பைரவர், அவ பைரவிமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இருந்தாலும் எனக்கு வந்து என்னமோ கொஞ்சம் நான் அந்த மந்திரத்தை மட்டும் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். வாராகி மந்திரத்தையும் டெய்லியும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இன்னும் கொஞ்ச நாள் போக போக என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, அந்த அம்பாலே வந்து எங்களுக்கு எனக்கு நேராக வந்துட்டா. எனக்கு வந்து இப்போ நான் வந்து இப்போ வந்து எனக்கு எப்படி பைரவரை வந்து அப்பா அப்படின்னு கூப்பிட்றனோ, இந்த அம்மா வந்த உடனே நான் என்ன சொல்கிறாங்க, ஏமா என்ன நீ கூப்பிட்டுக்கவே மாட்டியா, நான் என்னை வந்து உன் பொண்ணாக எடுத்துக்கோ, நான் உனக்கு ஒரே ஒரு பையன்தான் இருக்கான், இப்போ நான் வந்தேன்னா என்னை வந்து உன் பொண்ணாக எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி வந்தாங்க. அதனால நான் அன்னையிலேருந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டேன், வாராகி அம்மானா பார்க்கறத விட பொண்ணாக பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். எல்லார்கிட்டையும் அவளை பற்றி பேசும்பொழுது இப்போ பாருங்கள், இப்போ கூட அவன்ற வார்த்தை தான் என் வாயில் வருமே தெரியல தவிர அம்பாள் அப்படின்ற வார்த்தையே எனக்கு வராது. வாராகி அம்மனை பற்றி பேசணுன்னா அவ அவள் இருக்கா பாரு, அவள் வந்து இன்னைக்கு வந்து என் கனவுல வந்தா, அவள் என் கூடயே இருக்கிறா அப்படின்ற மாதிரியான சூழ்நிலையே தான் கிரியேட் பண்ணுவாள். இப்போ இதே மாதிரி அந்த டெய்லியும் வந்து அந்த வாராகி வந்து என்கிட்ட கூட பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் வந்து அந்த ஒரு வருஷம் வந்து என்னாச்சுன்னா, ஹஸ்பண்ட் வந்து கவர்மெண்ட் போஸ்டிங்கில் வந்து போய் உக்காடுறாரு. அங்கே வந்து பிரின்ஸ் ஒரு ஸ்கூலில் பிரின்ஸிபல் போஸ்டிங்கில் அந்த மாதிரியான ஸ்கூலில் கிடைக்கிறதுன்றது மிகப்பெரிய க வரம். அந்த மாதிரியான ஸ்கூலில் போய் என் ஹஸ்பண்டுக்கு வேலை கிடச்சி நாங்கள் போய் உக்காந்துட்டோம். அந்த மாதிரி டைமில் ஒன் இயர் நான் வந்து என்னுடைய கெரியரை பிரேக் எடுக்க வேண்டியதாச்சு. அப்போ புது இடம் அப்படின்னும் பொழுது நான் கொஞ்சம் பிரேக் எடுக்கிறேன். அப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து நான் வந்து இந்த ஃபுல்லாக டே ஃபுல்லாகவே இந்த வாராகி அம்மனும் பைரவரையும் நான் கும்பிட்ற கடவுளுடைய நாமங்கள் ஜபிக்கிறது அப்படின்ற மாதிரியாகவே என்னுடைய லைஃப் அந்த ஒரு நாள் முழுக்க போகும். காலையில் போகிறவர் லன்ச் டைமுக்கு வருவார், சாப்பிட்டுட்டு மறுபடியும் கிளம்புவார். மறுபடியும் ஈவினிங் வர வரைக்கும் எனக்கு துணையாக அங்கே இருக்கிறது என்னுடைய நான் கும்பிட்ற கடவுள் தான். ஏன்னா எனக்கு கண்டிப்பாக வந்து ஒரு ஆள் என் கூட இருக்கிறது எனக்கு தெரியும். டக்குன்னு நம்ம நின்றுக்கிட்டே இருக்கோம், பின்னாடி யாரோ கிராஸ் பண்ணால் நமக்கு எப்படி வந்து நமக்கு தெரியும். அதே மாதிரி ஃபீலிங்கை எனக்கு கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா நான் தனியாக இருக்கேன், பையன் வந்து ஹாஸ்டலில் அவன் சென்னையில் படிக்கிறான், அவன் வந்து நான் மட்டும் தனியாக வந்து நாள் முழுக்க இருப்பேன். அது கவர்மெண்ட் குவார்டர்ஸ்ன்றதால சுற்றி மரம் இருக்கும். இப்போ பூஜைக்கு அப்படின்னாலும் பூஜை ரூமு அப்படின்ற மாதிரி இல்லாமல் ஒரு ஸ்க்ரீன் தான் போட்டு வச்சுருப்போம் அந்த இடத்துல. அவங்க அந் அப்போ வந்து எனக்கு இப்போ வாராகி அம்மனை ஃபோட்டோவாக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் பொழுது வாராகி அம்மன் எனக்கு முதல்ல வந்து எனக்கு வந்து தஞ்சை பெரிய கோயிலுக்கு தான் நான் டைரெக்டாக போகிறேன். டைரெக்டாக போய் அந்த அம்பாளுக்குன்னு தனியாக நான் கோயிலுக்கு போய் தரிசித்த இடமே தஞ்சை பெரிய கோவில். அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவ்வளோ விளையாட்டு விளையாடினாங்க. அந்த விஷயமும் நான் இன்னொரு நாள் தனி பதிவிட கொடுக்குறேன்.
அப்போ அங்கே போயிட்டு இது பண்ணிட்டு சாமிலாம் கும்பிட்டுட்டு வரோம். எல்லாமே அப்படியே போயிட்டுருக்கு. அங்கேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துன்னு வந்து வைக்கிறேன், அம்மா சாமிக்கிட்ட வைக்கிறேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீ என்கிட்ட விக்கிரகமாக தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஃபோட்டோ வச்சவ நான் மறுபடியும் எடுத்து என்னுடைய பர்ஸ்லேயே அந்த ஃபோட்டோவையும் வச்சுக்கிட்டேன். அப்போ என்னுடைய பூஜை ரூமில் வாராகிக்குன்னு ஒரு இடம் வச்சிருக்கிறேன். ஆனால் அங்கே வந்து உருவமாக இல்லை, அருவமாக. அப்படி நான் சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் வந்து டக்குன்னு விநாயகர் ஃபோட்டோவில் வாராகி அம்மன் தெரியுறாங்க. நான் ஒரு சடனாக பார்க்குறேன், இன்னும் விநாயகர் ஃபோட்டோவில் வாராகி, அதே அப்படியே தத்ரூபமாக அதே உருவத்தில் என் விநாயகர் உருவமாக காட்சி கொடுத்தாங்க. சரி ஓகே, இப்போ வாராகி அம்மனை ஒரு விக்கிரகமாக வைத்து, வாராகி அம்மனே பவர்ஃபுல்லானவங்க, சுத்தபத்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்களே, இங்கே வந்து இந்த கவர்மெண்ட் கோட்ரஸ் நமக்கு ஃபெசிலிட்டிஸ் கிடையாது, தனியாக பூஜை ரூமுமே என்கிட்ட இல்லையேம்மா, நான் ஒன்றும் வந்து விக்கிரகமாக வாங்குறேன், எல்லா சக்தியுமே எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க, பொருளாதாரத்துல இருந்து எல்லா சக்தியும் எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க, ஆனால் உங்களை என்னால் இப்போ உருவமாக வாங்கி வைக்க முடியாது விக்கிரகமாக, எனக்கு நீ அதுக்கு ஒரு விஷயம் வந்து நீ எனக்கு வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கேன். எல்லாம் செட் பண்ணிட்டு நம்ம வந்து கபோர்ட்லாம் போட்டுட்டு அப்புறமா வாங்கிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த டைமில் வேற ஒரு சாமி வாங்க போகிறேன். எனக்கு ஆந்த விக்கிரகம் வைக்கணும்னு ரொம்ப ஆசை எனக்கு. சரி சொல்லிட்டு என் வீட்டுக்கு ஹஸ்பண்ட் வந்து நாங்கள் பாண்டிச்சேரியில் தான் மோஸ்ட்லி வாங்குவோம், நாங்கள் ஒர்க் பண்ணின்னு இருந்த இடம் வேற ஒரு பிளேஸு. அப்போ அங்கேருந்து நாங்கள் பாண்டிச்சேரிக்கு வரும்பொழுது அங்கே இருக்கிற கடைக்கு போய் நாங்கள் வாங்குறதுக்கு, நாங்கள் வாங்கணும்னு போன பொருள் வேற ஒன்று, ஆந்தை விக்கிரகம். அங்கே போய் வெளியே வண்டியை நிறுத்தின உடனே ஹஸ்பண்ட் என்ன சொல்கிறாரு, ஆந்தை கூட வந்து நீ சொல்லி வச்சுட்டு வந்துரு, உனக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம், இப்போ நீ போய் வாராகி அம்மன் வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அங்கே கடைக்கு வெளியே நின்று நிற்கிற வரைக்கும் அந்த அம்பாலை நான் வாங்குறக்கூடிய எண்ணம் எனக்கு இல்லை. ஏன்னா நான் வந்து அம்பாள்னா அப்படி அங்கே எல்லாருமே பயம் காட்டி வச்சது என்னன்னா சுத்தபத்தமாக இருக்கணும், இது பண்ணக்கூடாது, அந்த பண்ணக்கூடாது, என்னென்னமோ ஆயிரத்தெட்டு விஷயம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி வெளியே அந்த கடைக்கு வெளியே நின்று நம்ம ஹஸ்பண்ட் சொல்கிறாரே சொல்லிட்டு நேராக உள்ளே போனேன். போன உடனே கையில் தூக்குன உடனே அந்த ஒரு ஒரு விக்கிரகத்தை டக்குன்னு நான் வாங்கிட்டேன். வாங்கிக்கிட்டு வந்து பூஜையை என்னுடைய பூஜையை நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரியான மிராக்கல்ஸ் அடிக்கடி நிகழ்த்திக்கிட்டே இருப்பாங்க. இது இந்த மாதிரி பாசிட்டிவான விஷயங்களை சொல்கிறவங்க ஒரு நைட்டு தூங்கும் பொழுது எனக்கு வந்து பாம்பு வந்து எங்கள் பெட்ரூமில் ஊறுற மாதிரியான ஒரு க ஒரு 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 விஷயம் எனக்கு தோணுது. ஏன்னா எங்கள் அது வந்து அந்த கோட்ரஸ்னும் போது சுற்றி மாமரம் பலாமரம் எல்லா மரங்களும் இருக்கும், நடுவில் வீடு இருக்கும், அதே மாதிரி கொஞ்சம் கேப் இருக்கும், இன்னொரு வீடு இருக்கும், அதே மாதிரி தோட்டம் இருக்கும். இப்படி இருக்கும்போது பாம்பு எல்லாம் வர்றது சகஜம் அந்த ஏரியாவில்.
அதனால் எனக்கு நைட்டு எனக்கு வந்து பாம்பு எங்கள் வீட்டுக்குள்ளே ஊறுது தூக்கத்தில் கனவு. சரி, அந்த மாதிரி ஃபீலிங் இருந்தது. விடிகாத்தால ஏஞ்சிக்கிற பிரம்ம முகூர்த்த டைமில் சிவன் அப்பன் சிவன் பைரவர் வராரு. அது வந்து கொட்டாங்குச்சியில் தேங்காவுடைய மேலே ஓடு இருக்கு இல்லையா, அதில் அந்த மூணு கண்ணில் எனக்கு நாகம் தெரியுது. நான் ஏஞ்ச உடனே ஹஸ்பண்ட்டை சொல்கிறேன், என்னன்னே தெரியல, இன்னைக்கு ஃபுல்லாக வந்து ஒரே பாம்பாக எனக்கு வந்து நைட்டெல்லாம் ஒரே இதுவாக இருந்துச்சு. இன்னைய நைட்டு போச்சு, ரெண்டு நாள் நைட்டு போச்சு. மூணாவது நாள் மதியம் நானும் ஹஸ்பண்டும் ஹாலில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். பேசி முடிச்சுட்டு ஒரே லஞ்சுக்கு ஒரு பார்ட்டிக்கு வெளியே போகணும், ஒரு ஃபங்க்ஷனுக்கு. சரி, அதனால் லஞ்சுக்காக நான் ரெடி ஆகிட்டு அப்புறம் ஹஸ்பண்ட் போய் ரெடி ஆகிறேன். நான் ரெடி ஆகிட்டு வந்து நிற்கிறேன். நாங்கள் காலையில் இருந்து நான் நாள் முழுக்க அந்த பிளேஸில் தான் ஹாலில் தான் உட்காந்துட்டு இருப்பேன். சாமி மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதே மாதிரி தான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ரெண்டு நாளாக அந்த பாம்பு எங்கள் வீட்லேயே தான் இருந்திருக்கு. ஒரு பாம்பு உண்மையாலுமே வந்திருக்கு. அந்த பாம்பை வந்து ரெண்டு நாளாக நான் வீட்டுக்குள்ளேயே இருந்திருக்கு. அதை தான் அன்னைக்கு அறிகுறியாக காட்டியிருக்காங்க வாராகி அம்மனும். அந்த பாம்பு ஊறுறதையும் நான் க என்னுடைய உருவத்தில் நான் பா பார்க்குறேன். அடுத்தது என்னுடைய பைரவரும் சிவபெருமானும் வந்து இந்த கொட்டாங்குச்சி பாம்பு உருவமாக நாகமாக காட்சி கொடுத்தாங்க. அப்போ ஹா நாள் முழுக்க அரை ஆஃப் டே நானும் ஹஸ்பண்டும் அதே ஹாலில் உட்காந்து பேசிக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அது வரைக்கும் எங்கள் கண்ணில் படாது. ரெடி ஆகிட்டு நாங்கள் கதவை திறக்க போகிறோம். அந்த நேரத்தில் நாங்கள் செப்பல் எடுக்கிறோம். அந்த இடத்துல இருந்து அந்த பாம்பு போகுது. அப்போ இந்த மாதிரியான பல விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க இந்த இறைவன். நமக்கு வரக்கூடிய ஆபத்துகளையும் முன்னாடியே சொல்லிடுவாங்க அலர்ட் பண்ணுறதுக்கு. எனக்கு அந்த விஷயத்த முன்னாடியே உள்ளே வந்துருச்சுமா அப்படின்றதையும் காட்டியிருக்காங்க. அந்த பாம்பு ரெண்டு நாளாக எங்கள் வீட்லேயே தான் உள்ளே தான் இருந்திருக்கு. நான் காலையிலேருந்து ஈவினிங் ஹஸ்பண்ட் வர வரைக்கும் தனியாக தான் இருந்துட்டுருக்கேன். அந்த பாம்பு என் கூடயே தான் அதே பிளேஸ்லேயே தான் அங்கேயே தான் எங்கள் ரூம் ரூமாக சுற்றின்னு இருந்ததே தவிர எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணலை. அன்னைய டே வந்து க என் கண்ணில் படுறப்ப அந்த டைம் என் ஹஸ்பண்ட் என் கூட இருக்கிறார். இப்போ முன்னாடி டைம் அவர் இல்லாதப்ப என் கண்ணில் பட்டிருந்துச்சுன்னா என்னால் எப்படி மேனேஜ் பண்ண முடியும், எப்படி டேக்கிள் பண்ண முடியும், அதை வெளியே அனுப்புறதுக்கு என்னன்றது எனக்கு தெரிஞ்சிருக்காது. ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன். அடுத்தது எங்கள் ரூமை திறந்துன்னு நான் வெளியே போய் கேட்டை திறந்து என் ஹஸ்பண்டை உள்ளே கூட்டுட்டு வர்றதுக்கு கூட எனக்கு முடியாது. ஏன்னா அந்த இடத்துல வந்து அந்த பாம்பு இருக்குது. அப்போ நான் கூப்பிட்டா உடனே ஹஸ்பண்ட் வரக்கூடிய சுச்சுவேஷனாக இருந்தாலும் என்னால் வந்து அவரை போய் கடை கேட்டெல்லாம் திறந்து கூட்டுட்டு வர்றதுக்கு என்னால் முடியாமல் இருந்திருக்கும். இது எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக வந்து காட்டி கொடுப்பாங்க இந்த கடவுள். அதனால் மிகப்பெரிய அற்புதங்களை நிகழ்த்திக்கிட்டே இருக்கிறது தான் இந்த இறைவன். அடுத்து இந்த ஒரு வருஷம் முழுக்க நான் வந்து பிரேக் எடுத்தேன். அப்போ பிரேக் எடுத்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, இப்போ இந்த வாராகி அம்மனை ஈஸியாக யாராலையும் நெருங்கிட முடியாது. நான் வந்து எல்லாரும் வாராகி அம்மனை கும்பிடுறாங்க, நானும் கும்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாராகி அம்மனை யாரும் கும்பிட முடியாது. ஏன்னா நான் வாராகி மாலை அப்படின்ற ஒரு பாமாலையில் நான் ஏற்கனவே வந்து ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். ரெண்டு பார்ட்டாக கொடுத்துருக்கேன், ஒரேடியாக பெரிய பார்ட்டாக கொடுக்காம அந்த ரெண்டு பார்ட்டையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வேணும்னா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க.
அதுல வாராகி மாலையில முப்பத் முப்பத்தி ரெண்டு பாடல்கள் இருந்தாலும் இதுல முப்பத்தி ஓராவது பாடல் நவகோண வந்தனம் அப்படின்ற பாடல், நித்யானந்த யோகத்தை அருளக்கூடிய மிக சிறந்த யோகத்தை அருளக்கூடிய இந்த பாடல். வீற்றிருப்பால் நவகோணத்திலே நம்மை வேண்டுமென்று காத்திருப்பால் களி வந்தணுகாமல் என் கண்கலக்கம் பார்த்திருப்பாள் அல்லல் எங்கே என் அங்குச பாசம் கையில் கோத்திருப்பாள் இவளே என்னை ஆளும் குல தெய்வமே அப்படின்ட்டு இந்த முப்பத்தி ஓராவது பாடல் முடியும். இந்த பாடல்ல என்ன சொல்ல வந்திருக்குன்னா, இந்த அம்பாள் நம்ம வந்து அவங்கள வந்து வழிபடணும் அப்படின்னா அவ நமக்காக காத்திருப்பாளாம். எப்ப நம்ம பேரை சொல்லி நம்மளை கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்பாள் காத்திருப்பாங்களாம். அந்த அம்பாள் யாரை நினைச்சு காத்திருக்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான் அவளை நோக்கி போக முடியும் அப்படின்ற விளக்கம் இந்த பாடலுக்கு. அப்ப சாதாரணமா இந்த அம்பாளுடைய வழிபாடை நம்ம தொடங்க முடியாது. இந்த அம்பாளுடைய நாமத்தை சொல்லணும்னா அவளுடைய அனுகிரகம் வேண்டும் அப்படின்ற அர்த்தம். இப்போ இந்த அம்பாளுடைய வணங்கக்கூடிய ஆற்றலை கொடுத்த இந்த இறைவனுக்கும் இந்த குபேர பிரபஞ்சத்திற்கும் நான் நன்றிகள் கோடி தெரிவிச்சுக்கிறேன். இந்த அம்பாளுடைய அற்புதங்கள் இன்னும் பல பல இருக்கு. என்னுடைய வாழ்க்கையில நடந்த அற்புதங்களை ஒன்று ஒன்றா சொல்ல சொல்ல நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை பத்தின்னு ஒன்று ஒன்றா பார்ப்போம்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.